ஓம் முருகா போற்றி. என் அன்பு குழந்தையே, உன் மனம் மிகவும் வலிமை நிறைந்ததாகவும் உறுதி நிறைந்ததாகவும் இருக்கின்றது. உன்னுடைய வாழ்க்கை மிக பெரிய அளவில் கோபுரமாக உயர்ந்து நிற்கப் போகின்றது. வாழ்க்கை என்கின்ற ஏணியில் பிறரை நம்பி ஏறியதால் சில இடங்களில் நீ விழ நேர்ந்திருக்கின்றது, ஏமாற நேர்ந்திருக்கின்றது. இனி பிறரை நம்பி ஏற வேண்டிய அவசியமில்லை. உன்னை நம்பி உன்னுடைய வாழ்க்கை என்னும் ஏணியில் ஏறி உனக்கான உயரத்தை எட்டி பிடிக்கப் போகின்றாய். நீ நினைத்தது நல்லபடியாக நடந்தே தீரும். எத்தனை முறை உன் வாழ்க்கையில் நீ விழுந்திருக்கின்றாய், ஆனால் அதே வேகத்தோடு எழுந்து வெற்றி நடை போடவும் செய்திருக்கின்றாய். இதுதான் மிகவும் அவசியமான ஒன்று. விழுந்தால் அதே இடத்தில் முழங்கி கிடக்காமல் உனக்கான வாழ்க்கையை நோக்கி பயணம் செய்தே ஆக வேண்டும் என்று அதே வேகத்தோடு எழுந்து நடந்து வெற்றியை எட்டி பிடித்தும் இருக்கின்றாய். என் அன்பு குழந்தையே, பிறரை நம்புகின்ற அளவிற்கு உன்னை நீ நம்பினால் வாழ்க்கையில் ஏற்றமும் உயர்வும் உனக்கு கிடைப்பது என்பது உறுதியான ஒன்று. உன்னுடைய வியர்வையின் துளிகளை நீ அதிகப்படுத்த வேண்டும், உழைப்பை அதிகப்படுத்த வேண்டும், முயற்சியை தொடர்ந்து செய்ய வேண்டும். வெற்றி வந்தடையும் வரை முடியாது என்ற சொல்லுக்கே இடமில்லாத அளவிற்கு உன்னுடைய முயற்சியை நீ செய். எதையும் பாதியிலேயே விட்டுவிடக்கூடாது. முடியும் வரை அத்தனை முயற்சிகளையும் செய்தபடியே இருக்க வேண்டும். நம் இலக்கு சரியாக இருக்கும் பட்சத்தில் வெற்றி என்பது உறுதியாகவும் கிடைக்கும். உன்னுடைய வாழ்க்கையில் நீ இழந்தது என்பது இது நாள் வரை மிக அதிகமாக இருக்கலாம். ஆனால் இனி நீ பெறப்போவது என்பது அதைவிட அதிகமாக இருக்கும். உன் பிரச்சனையிலிருந்தும் சிக்கல்களிலிருந்தும் என்னுடைய அருளாலும் அருட்பார்வையினாலும் கரத்தினுடைய ஆசையினாலும் மீண்டு வந்து விட்டாய். என் நேரமும் என் கண் பார்வையின் முன்னால் தான் நீ எப்பொழுதும் எல்லா செயல்களையும் செய்து கொண்டிருக்கின்றாய். என்னுடைய கருணை பார்வை உன் வாழ்வில் இருக்கக்கூடிய கஷ்டங்களை எல்லாம் போக்கக்கூடியது. என்னுடைய உன் வாழ்வின் மீதான கவனம் உன்னுடைய துயரங்களை எல்லாம் அழிக்கக்கூடியது. இந்த முருகன் நான் எல்லா நேரங்களிலும் உன்னுடன் இருந்து உனக்கு உறுதுணையாக எல்லா செயல்களிலும் உடன் வந்து கொண்டு இருக்கின்றேன். எப்பொழுதோ உன்னுடைய வாழ்க்கையை என்னுடைய பாதத்தில் வைத்து விட்டாய். அந்த வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா குற்றங்களையும் குறைகளையும் தீர்த்து வைத்து நிறைவான மனநிறைவை தரக்கூடிய சந்தோஷமான நிகழ்வுகளாக கோர்த்து உனக்கு நான் கொடுத்து கொண்டிருக்கின்றேன். சிறிதும் உன்னிடம் புன்னகை என்ற ஒன்று குறையாத அளவிற்கு வருத்தங்களை எல்லாம் துடைத்து உன்னுடைய வாழ்க்கை அழகாக மாற்றி இருக்கின்றேன். என் அன்பு குழந்தையே, இனியும் உன்னுடைய வாழ்வில் நீ கஷ்டங்களை சந்திக்கப் போவது இல்லை. நீ வேண்டியது இன்னும் கிடைக்கவில்லை என்ற வார்த்தைக்கு இடம் இருக்காது. நடக்கவில்லை என்ற வார்த்தைக்கு இடம் இருக்காது. உனக்கான நேரம் வந்து விட்டது. நீ என்னிடம் கேட்ட அத்தனையையும் சந்தோஷமாக நான் கொடுக்க தயாராகி விட்டேன். தன்னம்பிக்கையோடு இருந்து அத்தனையையும் வரவேற்று உன் வாழ்க்கையில் சந்தோஷத்தை நீ படப்போகின்றாய். தடையாக இருந்த விஷயங்கள் எல்லாம் விலகியது. எந்த ஒரு தடையும் இனி உன் வெற்றியை தடுத்துவிட முடியாது. உன் வாழ்க்கையின் மீது கவனத்தை நான் செலுத்தி கொண்டிருப்பதால் உன்னுடைய தேவைகள் எல்லாம் ஒவ்வொன்றாக நிறைவேறும். உன்னுடைய முயற்சிகள் எல்லாம் ஒவ்வொன்றாக வெற்றியை பெறும். சோர்வடைந்தது போதும். இனி சுறுசுறுப்போடு புத்துணர்ச்சியோடு எல்லா நேரமும் சந்தோஷமாக வாழக்கூடிய அளவிற்கு உன்னுடைய நிலைமை மாறும். எந்த விஷயத்தை நினைத்து எல்லாம் அதிக அளவில் கஷ்டப்பட்டு கொண்டிருந்தாயோ அதே விஷயத்தை நினைத்து அதிக அளவில் நீ சந்தோஷப்படக்கூடிய நிலைமையும் வரும். நினைத்தது நடக்காததால் இவ்வளவு கவலை உனக்கு. நீ நினைத்ததை நடத்தி கொடுத்து நீ மகிழ்வதை பார்த்து நான் மகிழ வந்து விட்டேன். என் அன்பு குழந்தையே, நினைத்தது எல்லாம் நடந்துவிட்டால் இறைவன் ஒருவன் இருக்கின்றான் என்பதை நாம் மறந்து விடுவோம் அல்லவா? அதற்காகத்தான் சோதனைகள் சில கொடுத்து வாழ்க்கைக்கான பாடத்தையும் சேர்த்தே கற்றுக் கொடுத்து இறுதியில் நீ நினைத்ததை நல்லபடியாக இறைவன் நடத்தியும் கொடுக்கின்றான். பல நாட்களாக காத்திருந்து விட்டாய். இதே விஷயத்தில் பல அனுபவங்களை பாடமாக கற்றுக்கொண்டும் விட்டாய். இனியும் உன்னை காக்க வைப்பதில் நியாயம் இல்லை. இந்த கருணை குணம் படைத்த கந்தன் நீ கேட்டதை கேட்டபடியே இன்னும் சற்று நேரத்தில் கொடுத்தருளுவேன். உன்னுடைய வாழ்க்கையை பற்றிய பயம் எப்பொழுதும் உனக்குள் வரவே கூடாது. எந்த ஒரு பயமும் இல்லாமல் உன்னுடைய வாழ்க்கையை நீ சந்தோஷமாக வாழ வேண்டும். துயரங்களை எல்லாம் போக்கிட இந்த முருகன் நான் இருக்கின்றேன். சக்தியை உனக்குள் இருந்து வெளிப்படுத்தி உன் பிரச்சனைகளை நீயே தீர்த்து கொள்ளக்கூடிய அளவிற்கு வல்லமையை நான் கொடுப்பேன். சங்கடங்களை எல்லாம் நான் தீர்த்து வைப்பேன். உனக்கான விஷயத்தில் இது நாள் வரை கால தாமதமானது. இனி எந்த ஒரு தாமதமும் இல்லாமல் நீ கேட்டது என்னிடமிருந்து கிடைக்கும். தோற்காமல் இனி வெற்றியை நீ பெற்று விடுவாய். புலம்பிய நாட்கள் முடிந்தது, கவலைப்பட்ட நாட்கள் முடிந்தது. பாதி சுமையை நீ என்னை நினைக்கும் பொழுதே இறக்கி வைத்து விடுவாய். மீதி சுமையை நீ என்னை வணங்க தொடங்கும் பொழுது சுமை தெரியாமல் அது லேசாகிவிடும். என் அன்பு குழந்தையே, தொட முடியாத உயரத்தில் உன் கனவுகள் இருந்தாலும் கூட அதை நீ சுலபமாக எட்டி பிடிக்க இந்த முருகன் நான் வழி செய்து விடுவேன்.
உனக்கு சொந்தமானது எதுவும் உன்னை விட்டு விலகி செல்ல வாய்ப்பே இல்லை. என் கவனத்தின் பார்வையில்தான் இருந்து கொண்டிருக்கின்றது. உன்னுடைய கரங்களுக்கு வந்து சேரக்கூடிய நேரமும் வந்து விட்டது. மனதில் வலிமை என்ற ஒன்று அதிகமாக இருக்கும் பட்சத்தில் எந்த ஒரு துன்பமும் இன்பமாக மாறக்கூடிய சாத்தியம் என்பது அதிகமாக இருக்கின்றது. நாளை எல்லாமே நல்லபடியாக மாறிவிடும், சரியாகிவிடும் என்ற தன்னம்பிக்கை உனக்குள் எப்பொழுதும் இருந்து கொண்டே இருக்க வேண்டும். இன்றைய பிரச்சனைகள் எல்லாம் நாளைய சந்தோஷங்களாக நிச்சயம் மாறும் என்ற நம்பிக்கை உன் மனதிற்குள் இருக்க வேண்டும். நாம் பட்ட அவமானங்கள் அனைத்தும் நம்மை நேராக வழி நடத்தி சென்று கொண்டிருக்கின்றது. தொய்வில்லாமல் நம் முயற்சியை செய்ய வழிவகுத்து கொண்டிருக்கின்றது என்று அவமானங்களுக்கு கூட காரணம் பல இருக்கின்றது. என் அன்பு குழந்தையே, உன் வாழ்க்கையில் நடந்து முடிந்த விஷயங்கள் ஆனாலும் சரி, தற்சமயம் நடந்து கொண்டிருக்கும் விஷயங்கள் ஆனாலும் சரி, இனிமேல் நடக்க போகும் விஷயங்கள் ஆனாலும் சரி, அது அனைத்துமே உன் வாழ்க்கையில் உன்னை அடுத்த கட்டத்திற்கு கொண்டு சென்று முன்னேற்றம் அடைவதற்குத்தான் வந்திரு வந்திருந்தது, வந்து கொண்டும் இருக்கின்றது, இனி வரும் என்று நம்பிக்கைக்குள். பல இழப்புகளை சந்தித்திருக்கின்றாய் என்றால் அதற்கு பல காரணங்கள் இருக்கும். நீ பட்ட கஷ்டங்கள் எல்லாம் என்னுடைய அருளால் முடிவுக்கு வந்துள்ளது. உண்மையாக நீ நடந்திருப்பதால், நேர்மையை நீ கடைபிடித்திருப்பதால், ஒழுக்கம் தவறாமல் வாழ்ந்திருப்பதால் பல நன்மைகளை உன் வாழ்வானது பெற உள்ளது. நீ சந்திக்கின்ற ஒவ்வொரு துன்பமும் உன்னை ஒரு படி மேலே உயர்த்தி கொண்டு வந்திருக்கின்றது என்பதை ஒரு பொழுதும் மறந்து விடாதே. என் அன்பு குழந்தையே, நடக்கக்கூடிய நிகழ்வுகளையெல்லாம் பார்த்து மனம் தளராமல் இரு. உன்னை தள்ளிவிட யார் இருந்தாலும் அதே இடத்தில் உன்னை தாங்கி பிடிக்க இந்த முருகன் நானும் இருக்கின்றேன். வேலோடும் மயிலோடும் எல்லா இடங்களிலும் உன்னை சுற்றி பாதுகாப்பாக நான் இருந்து கொண்டிருக்கின்றேன். என் அன்பு குழந்தையே, உன்னை தோல்விகளில் இருந்து நீ வெளிக்கொண்டு வந்து விட்டாய். இனி எந்த ஒரு கவலையும் இல்லை. நீ நினைத்தது நடந்தே தீரும். நல்லதே நடக்கும்.